சென்னை நகரத்திலிருந்து நான்கு நண்பர்கள் அரவிந்த், கார்த்திக், பிரசாந்த், மீனா ஒரு விடுமுறை பயணத்துக்காக கடலோர கிராமத்துக்கு வந்தனர். அங்கிருந்து ஒரு படகு வாடகைக்கு எடுத்து அருகிலிருந்த சிறிய தீவை காண புறப்பட்டனர். படகு மெதுவாக கடலை கிழித்து செல்ல ஆரம்பித்தது. அவர்கள் சிரித்து கொண்டும் பாடிக்கொண்டும் பயணித்தனர். இந்த தீவுக்கு யாருமே அடிக்கடி வரமாட்டார்கள். அந்த தீவு முழுவதும் பசுமை நிறைந்த காடு போல இருக்கும். முக்கியமாக அங்கு விசித்திரமான குரங்குகள் அதிகமாக நிறைந்திருக்கும் என்று படகோட்டி எச்சரித்தான். ஆனால் நண்பர்கள் சிரித்து கொண்டே, அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் அந்த குரங்குகளை பார்த்தே ஆகணும் என்று களிப்புடன் சென்றனர். தீவை அடைந்ததும் அங்கிருந்த அடர்ந்த காடும் மரங்களில் துள்ளி குதித்து கொண்டிருந்த நூற்றுக்கணக்கான குரங்குகள் அவர்களை ஆச்சரியப்படுத்தியது. வாவ், இவ்வளவு குரங்குகளை நான் ஒரே இடத்தில் பார்த்ததே இல்லை என்று மீனா ஆச்சரியமாக சொன்னாள். அந்த வேளையில் திடீரென்று கடல் அலை மாறியது. படகோட்டி உடனே படகை கரை அருகே கட்டிக்கொண்டு, நான் திரும்பி செல்லுகிறேன், பெரிய புயல் வரும் போல என்று பயத்தில் அவர்களை விட்டுவிட்டு புறப்பட ஆரம்பித்தான். நண்பர்கள் அந்த காட்டிலே சிக்கி கொண்டனர். இரவு நேரம் வந்ததும் குரங்குகள் கூட்டமாக கத்த ஆரம்பித்தன. மரங்களில் இருந்து கற்கள், உதிர்ந்த பழங்கள் விழத் தொடங்கின. பிரசாந்த் பயந்தபடி, இந்த குரங்குகள் நம்மை வெளியே போக விடாமல் தடுக்கிற மாதிரி இருக்கே என்றான். அவர்களது உணவு குறைந்து கொண்டிருந்தது. தீவை விட்டு வெளியேற வழி எதுவும் தெரியவில்லை. அப்பொழுது அரவிந்த், நாம் குரங்குகளை எதிர்த்து போராட முடியாது நண்பர்களே, அவங்கள மாதிரி நாம் நடந்து பார்ப்போம் என்ற யோசனையை அவர்களுக்கு சொன்னான். இதை கேட்ட நான்கு பேரும் அடுத்த நாள் காலையில் அவர்கள் மரக்கிளைகளில் ஏறி குரங்கை போல சத்தம் போட்டு பழங்களை தூக்கியும் போட்டார்கள். குரங்குகள் அதை பார்த்து ஆச்சரியப்பட்டு மெதுவாக அவர்களை ஏற்றுக்கொண்ட ஆரம்பித்தன. சில குரங்குகள் கூட உணவு கொண்டு வந்து அவர்களுக்கு கொடுத்தன. மூன்று நாட்களுக்கு பிறகு புயல் அடங்க ஆரம்பித்தது. மீண்டும் படகு அவர்களை நோக்கி வந்தது. படகோட்டி அங்கு வந்து, வாங்க வாங்க, புயல் அடங்கிவிட்டது என்று அழைக்க ஆரம்பித்தான். ஆனால் நண்பர்கள் படகில் ஏறப் போவதற்குள் மீனா திடீரென அவர்களை நிறுத்த ஆரம்பித்தாள். இங்கே இன்னும் ஏதோ ஒரு ரகசியம் இருக்கிறது. இந்த தீவு சாதாரண குரங்கு தீவு இல்லை என்று சொன்னாள்.
இதை கேட்ட அரவிந்தும் கார்த்திக்கும் ஆச்சரியமாக மீனாவை பார்த்தார்கள். என்ன சொல்ற மீனா என்று கேட்டார்கள். அதற்கு மீனா, இங்க குரங்குகள் மட்டும் இல்லை, ஏதோ ஒன்று இருக்கிறது. நான் நேற்று இரவு பார்த்தேன். குரங்குகள் எல்லாம் ஒரே நேரத்தில் ஒன்றாக கூடி மரத்தடியில் இருக்கும் ஒரு கல்லை தூக்கி வைத்தனர். அந்த கல்லின் கீழே ஒளி மிகுந்த பொருள் ஏதோ ஒன்று இருந்தது என்றாள். மீனா சொன்னதை கேட்டவுடன் பிரசாந்தின் கண்கள் பெரியதாகின. அதாவது அந்த குரங்குகள் ஏதோ ஒரு பொருளை காப்பாற்றுகிறதா என்று கேட்டான். அதற்கு மீனா, எனக்கு என்னன்னு தெரியவில்லை, வாங்க சென்று பார்த்து விடுவோம் என்று கூறினாள். மீண்டும் நான்கு பேரும் துணிவாக மீண்டும் காட்டுக்குள் நுழைந்தனர். குரங்குகள் முதலில் கோபமாக அவர்களை பார்த்து சத்தமிட்டன. ஆனால் நண்பர்கள் பயப்படாமல் மெதுவாக குரங்குகளை சமாதானப்படுத்தினர். மரத்தடியில் இருந்த பெரிய கல்லை நால்வரும் சேர்ந்து தூக்கினார்கள். கல்லுக்கு கீழே ஒரு பழைய மரப்பெட்டி இருந்தது. அந்த பெட்டியின் மேல் வித்தியாசமான குறிகளும் பொறிக்கப்பட்டிருந்தன. மீனா மெதுவாக திறந்தபொழுது உள்ளே பளபளப்பான தங்க நாணயங்களும் சில மர்ம சிலைகளும் இருந்தன. இது நூற்றாண்டுகளுக்கு முன் கடற்கொள்ளையர்களின் பொக்கிஷமாக இருக்கும் என்று அரவிந்த் ஆச்சரியமாக சொன்னான். அந்த நேரத்தில் குரங்குகள் சத்தமிட்டு கொண்டே அவர்களை சுற்றி வளைக்க ஆரம்பித்தனர். ஆனால் அவர்களை தாக்க முயலவில்லை. மாறாக அவர்கள் அந்த பொக்கிஷத்தை காப்பாற்றி கொண்டிருந்தது போல தெரிந்தது. கார்த்திக் மெதுவாக, நாம் இதை எடுத்து செல்வது ஆபத்து. இந்த குரங்குகள் நம்மை உயிரோடு விடமாட்டாங்க. இது அவங்களோட கடமை போல இருக்குது என்று கூறினான். நண்பர்கள் அதை யோசித்து பார்த்து அந்த பெட்டியை மீண்டும் அதே இடத்தில் வைத்துவிட்டனர். குரங்குகள் அமைதியாகி மரங்களில் ஏறிக்கொண்டனர். அந்த நான்கு பேரும் மன நிறைவுடன் புறப்பட ஆரம்பித்தனர். படகோட்டி சத்தமாக கூப்பிட்டான், வாங்க, கடல் அமைதியாகுது. அவர்கள் படகில் ஏறி சென்றபொழுது தீவு தூரமாக மறைந்தது. ஆனால் நால்வரின் மனதிலும் ஒரே ஒரு கேள்வி ஒலித்து கொண்டே இருந்தது. அந்த பொக்கிஷத்தை யாராவது நாளை மீண்டும் கண்டுபிடிப்பார்களா, அல்லது அது என்றும் குரங்குகளின் காவலுக்குள் தங்கிவிடுமா என்று யோசித்து கொண்டே புறப்பட்டனர். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம ஜிகே நேச்சுரல் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு கதையில் சந்திப்போம். Thank you.